வணக்கம் and welcome to Cinema Matrix. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போறோம் அப்படின்னா, விஜய் பார்வதி இப்படிலாம் பண்ணாங்க அப்படின்ற மாதிரி எஃப்ஜே வந்து எக்ஸ்பிளைன் பண்றாரு. அதை கேட்ட கனியக்கா வந்து பார்த்தீங்க அப்படின்னா, ச்சே என்ன இப்படிலாம் பண்றாங்க அப்படின்ற மாதிரி எக்ஸ்பிரஸ் பண்றாங்க. ஸோ என்ன அவர் சொன்னார் அப்படின்றத டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்த்தலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அப்சரா, கனியக்கா, சபரி இவங்க மூணு பேரும் உட்காந்துட்டு கேட்டுட்டு இருக்காங்க. பக்கத்தில் கெமியும் இருந்தாங்க. லைக் விஜய் பார்வதி என்ன பண்ணாங்க அப்படின்றத அவர் எக்ஸ்பிளைன் பண்ண ஆரம்பிக்கிறாரு. நான் வந்து சபரி என்ன ஹோல்ட் பண்ணிட்டு இருந்தேன், மாஸ்க் யாரும் பிடுங்கக்கூடாது அப்படின்ற மாதிரி. திடீர்னு பின்னாடி வந்து பார்வதி வந்திருக்காங்க. சரி அவங்க கிட்ட வரக்கூடாதுன்றதுக்காக நான் என்ன பண்ணேன், காலை இப்படி தூக்கி தூக்கி பண்ணிட்டு இருந்தேன் பின்னாடி அப்படின்றத சொல்றாங்க. Which means பின்னாடி வந்து பார்வதி பார்த்துட்டு பண்ணல, பின்னாடி அவங்க வரக்கூடாது அப்படின்றதுக்காக காலை பின்னாடி பின்னாடி தூக்கியிருக்காங்க. அப்போ என்ன ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, விஜய் பார்வதி வந்து அந்த இடத்துல பிடிச்சாங்க அப்படின்றத வந்து அவர் சொல்றாரு. அதை தான் வந்து ஒரு குற்ற குற்றத்தை அவர் வந்து சொல்றாரு, இதை தான் பண்ணிட்டாங்க அப்படின்ற மாதிரி. இதை கேட்ட கனியக்கா வந்து பார்த்தீங்கன்னா, சே என்ன இப்படியெல்லாம் பண்ணுவாங்களா அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. உடனே வந்து நான் புரிஞ்சுக்கிட்டது என்னன்னு பார்த்தீங்கன்னா, மேபி ஆக்சிடென்டலாக அவங்க வந்து அங்கே தொட்டிருக்கலாம், காலை பிடிக்க போகிறப்ப தொட்டிருக்கலாம் அப்படின்றது என்னோட அசம்ஷன். வேணுன்ட்டே பிடிக்க மாட்டாங்க அப்படின்றது என்னோட புரிதல். ஸோ இது வந்து அவருக்கும் இருந்திருக்கும், அவரும் வந்து அந்த டைமில் எதுவுமே சொல்லலை. பட் விஜய் பார்வதி வந்து ஒரு கட்டத்தில் நீ என்ன ஆம்பளத்தனத்தை காமிக்கிறியா, எட்டி ஒதிக்கிற, இது பண்ணுற அப்படியெல்லாம் சொல்லி அவரை வெறுப்பேற்றுற உடனே அவர் வந்து சொல்லிடுவார், நீ மட்டும் என்ன சும்மா இல்லாமல் அங்கே பிடிச்சல அப்படின்ற மாதிரி ஓப்பனாக சொல்லிடுவார். லைவ்ல அதை கட் பண்ணிட்டாங்க, சென்சார் பண்ணிட்டாங்க. பட் இருந்தாலும் அவரோட ஈகோ வந்து ரெண்டு பேருக்குமே வந்து டச் ஆனனால, ஒருத்தர் ஈகோ வச்சு சொன்னனால அவங்களும் வந்து பார்த்திங்க அப்படின்னா, நீ மட்டும் சொல்கிறேன் நானும் சொல்லுவேன் நீ பண்ணது அப்படின்ற மாதிரி எஃப்ஜே வந்து கத் சொல்லிட்டாரு. சொன்னதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா யாரோ வந்து பிடிச்சிருக்காங்க. ஐ மீன் அந்த ஐ மீன் வேற யாரோ அந்த சம்பவம் நடந்ததுக்கப்புறம் இன்னொருத்தர் வந்து வினோத் வந்து பிடிச்சிருக்காரு. அப்போ என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா கடிச்சிருக்காங்க வினோத் கையை. ஸோ இது நடந்ததுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா, ஆனால் யார் வந்து கையை வச்சாங்கன்னு தெரியல, நான் தெரியாமல் கடிச்சிட்டேன் அவங்கள அப்படின்ற மாதிரி எஃப்ஜே வந்து ஒத்துக்கிறாரு. அதுக்கப்புறமும் வந்து பார்த்தீங்கன்னா விஜய் பார்வதி வந்து கிட்ட அவர் டிஷர்ட்டை பிடிச்சி இப்படி இழுக்கிறாங்க. அது இழுத்தது தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவர் காமிச்சிருப்பாரு, இங்கே பாருங்க டிஷர்ட் கிளியிற அளவுக்கு என்ன வந்து இழுத்து இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க அப்படின்றத வந்து சொல்கிறார். ஸோ மாஸ் டாஸ்கில் ஃபிசிக்கலாக இந்த விஷயங்கள்லாம் நடக்கும் அப்படின்றது நம்மளுக்கு முன்னாடியே தெரிஞ்சிருக்கும். பட் எந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா தர கீழே இறங்கி செய்வாங்க அப்படின்றதெல்லாம் ஒன்றும் புரியல. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட் பண்ணுங்கள். ரெண்டு பேருமே தப்பு இருக்குது அப்படின்னு தான் என்னோட புரிதல். ஏன்னா அவரும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எட்டி வச்சிருக்க பின்னாடி அவங்க வராங்கன்றப்ப தெரியுது, அது எதுக்கு இப்படி காலை தூக்குறாரு அப்படின்றது தெரியல. இன்னொன்று வந்து அவங்களும் வந்து ஏன்னா இந்த மாதிரி கேமில் வந்து நம்ம உஷாராக விளாடணும். ஏன்னா பெண்களுக்கும் சரி ஆண்களுக்கும் சரி முக்கியமான இடங்கள்லாம் இருக்குது. அங்கெல்லாம் தெரியாமல் பட்டுருச்சுன்னா கூட நம்மளுக்கு ரொம்ப வந்து வலி வரும். ஸோ அதை வந்து புரிஞ்சுட்டு அவங்க விளையாடுவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ ரெண்டு பேர் மேலேயும் தப்பு இருக்குது அப்படின்றத என்னோட புரிதல். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை இந்த வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்க. தென் இந்த மாதிரியான பிக் பாஸ் அப்டேட்ஸ் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks guys, bye.